கடந்த 16ஆம் தேதி திருகோணமலையிலே தமிழர்களுடைய ஒரு தாயகம் தலைநகரமாக இருக்கக்கூடிய திருமலை நகரத்தினுடைய முக்கியமான ஒரு கடற்கரை பகுதியிலே ஒரு புத்தர் சிலை ஒன்று சட்டவிரோதமாக நிறுவப்பட்டிருக்கின்றது. இந்த செயல்பாடு எங்களுடைய தாயகத்தினுடைய கலாச்சார பண்பாட்டு அடையாளங்களை அழித்து இதனை மாற்றியமைத்து இதை ஒரு பௌத்த பூமியாக மாற்றுகின்ற ஒரு நோக்கம் கொண்டதாகவே நாங்கள் இதனை கருதுகின்றோம். இந்த சட்டவிரோதமான செயல்பாட்டை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். குறிப்பாக இந்த சிலை நிறுவுகின்ற செயல்பாடு முன்னெடுக்கப்பட்ட போது அது ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு என்ற அடிப்படையிலே ஆரம்பத்தில் போலீசாரால் அந்த சிலை அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. அதற்கு பிற்பாடு மீண்டும் மறுநாள் பாராளுமன்றத்திலே பொது பாதுகாப்பு அமைச்சர் தலைகீழாக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி அந்த சிலை நிறுவப்படும் என்று அவரே அறிவித்து போலீசார் ஊடாகவே அந்த சிலையை கொண்டு சென்று அங்கே வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்பது அனுர அரசாங்கம் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் அடிபணிந்து அந்த சட்டவிரோதமான செயல்பாட்டை காவல்துறை ஊடாகவே அவர்கள் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இது எதனை காட்டுகிறது என்று சொல்லி சொன்னால், ஆட்சியாளர்கள் மாறினாலும் சிங்கள பௌத்த இனவாத நிகழ்ச்சி நிரல் ஒரு பொழுதும் மாறப்போவதில்லை என்பதனைத்தான் அது இந்த செயல்பாடு வெளிப்படுத்தி நிற்கின்றது. இது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுக்கு இந்த JVP அரசாங்கத்தின் மீது அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி வடக்கு கிழக்கிலே 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை JVP கட்சிக்கு தமிழ் மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இனவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம், மதவாதத்திற்கு இடமளிக்க மாட்டோம், சட்டத்தின் ஆட்சியை எல்லோருக்கும் நிலைநிறுத்துவோம் என்று சொல்லி JVPயினர் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை நம்பி எங்களுடைய மக்கள் வாக்களித்திருக்கின்ற ஒரு நிலையிலே இன்று சட்டத்தின் ஆட்சி என்பது பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு மாத்திரம்தான். பெரும்பான்மையின சிங்களவர்கள் சிங்கள பௌத்தமயமாக்குவதற்காக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோதமாகவும் தங்களுடைய அரசு உடந்தையாக இருக்கும் என்பதனை அனுர அரசு நிரூபித்து காட்டியிருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் செய்துவிட்டு நாடாளுமன்றத்திலே அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரை என்பது தமிழர்களை முட்டாள்கள் ஆக்குகின்ற ஒரு செயல்பாடே தவிர தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கின்ற ஒரு செயல்பாடு அல்ல. உண்மையிலே இது இவ்வாறு நடக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஆச்சரியங்களும் இல்லை, அதிசயங்களும் இல்லை. என்றால் இவ்வாறு தான் இந்த பேரினவாதம் செயல்படும் என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்று சொன்னால் இந்த பேரினவாதத்தினால் பிரசவிக்கப்பட்டவர்களில் ஒருவர் தான் அனுரகுமார திசாநாயக்காவும் அவருடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களும்.
இந்த இடத்திலே இந்த இனவாதத்திற்கு உண்மையிலே முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி இன அழிப்பு யுத்தம் முடிவடைந்த பிற்பாடு தமிழ் மக்கள் மீது நடந்த இந்த கொடூர குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோரிக்கை தமிழர்களால் முன்வைக்கப்பட்ட போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய தலைவர்களாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை, சம்பந்தன் சுமந்திரன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வரை சென்று சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணையிலே தாங்கள் நீதி பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி சர்வதேச விசாரணையை தடுத்தவர்கள். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பான குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லை என்று தெரிந்தும் கூட வந்து 15 வருடங்களாக சர்வதேச விசாரணைக்கு, அதாவது மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை முடக்கி வைத்துக் கொண்டிருப்பதிலும் இந்த சம்பந்தன் சுமந்திரன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் முக்கியமான சூத்திரதாரிகளாக இருந்து செயல்பட்டு வந்திருந்தார்கள். அதன் மூலமாக இந்த இனப்படுகொலையாளிகள் கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட இனப்படுகொலையாளிகள் அனைவருமே வந்து அதிலே பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய தேசத்திலே அவர்கள் பொருளாதார ரீதியாக இழைத்த குற்றங்களுக்காக ஒரு தேர்தலிலே அவர்கள் சிங்கள மக்களால் நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்று இந்த இனவாதத்தை அவர்கள் மூலதனமாக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழல் ஒன்று அவர்களுக்கு வாய்த்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் இந்த இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையிலிருந்து இவர்கள் பாதுகாக்கப்பட்டதனால் தான் அவர்கள் அதனை செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஏன் பழைய விடயங்களை விட்டாலும் கூட சம்பந்தன் இந்த துரோகங்களை செய்துவிட்டு அவர் கண்ணை மூடிவிட்டார். அதை அவருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினர் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் கூட இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் முடக்கப்படுவதற்கு சுமந்திரன் தலைமையிலான அந்த தமிழரசு கட்சி எழுத்து மூலமாக கடிதங்களை எழுதி இந்த அனுர மீது நம்பிக்கை இருக்கிறது என்பதனை வெளிப்படுத்தி இருந்தார்கள். செம்மணி விவகாரத்திலே அனுர ஒரு நியாயமான விசாரணையை நடத்த வேண்டும் என்று எழுத்து மூலம் எழுதியதன் மூலமாகவும் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்திற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பிரித்தானியாவுக்கு சென்று சுமந்திரன் அந்த நாடுகளை சந்தித்து இந்த உள்ளக விசாரணை தீர்மானத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு தன்னுடைய முழு ஆதரவை வழங்கியதன் மூலமாகவும் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தில் இருந்து இந்த இனப்படுகொலையாளிகள் சர்வதேச விசாரணையில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். இவ்வாறான இவர்களுடைய செயல்பாடுகள் தான் இந்த இனவாதிகள் இன்றும் ஆட்டம் போடுவதற்கு காரணமாக இருக்கிறது. இதை செய்து கொண்டு நாடாளுமன்றத்திலே வீரப்பேச்சுக்களை பேசுவதும், ஜேவிபியிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருண் ஹேமச்சந்திரவை பார்த்து சாணக்கியன் தான் இது தேசியவாதி போன்றும், அருண் ஹேமச்சந்திர ஜேவிபியில் இருந்து தமிழர்களுக்கு துரோகம் இழைப்பவர் போன்றும் ஒரு நாடகத்தை ஆடுகின்றார். அருண் ஹேமச்சந்திரவும் சாணக்கியனும் தமிழரசு கட்சியினரும் ஒரே விதமான செயல்பாட்டைத்தான் செய்கின்றார்கள். இந்த இனவாத செயல்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கத்தக்கதாகவே இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிக்காமல் நடுநிலை வகித்ததன் மூலம் ஜேவிபியில் இருக்கக்கூடிய 8 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியினருடைய இனவாத நிகழ்ச்சிகளுக்கு வெளிப்படையாக ஆதரவு வழங்குகின்ற அதே நேரத்திலே இந்த நடுநிலை வகித்ததன் மூலமாக வடகிழக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 19 பேரிலே தமிழரசு கட்சி 8 பேரும் நடுநிலை என்ற பெயரிலே என்பிபியினுடைய இந்த இனவாத நிகழ்ச்சிகளை, இந்த இனவாத வரவு செலவு திட்டத்தை ஆதரித்ததன் மூலமாக என்பிபியினுடைய செயல்பாடுகளுக்கு வெள்ளை அடித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சு மீதான நிதி ஒதுக்கீட்டு விவாதம் மற்றும் போலீஸ் துறை பொது பாதுகாப்பு தொடர்பான நிதி ஒதுக்கீட்டு விவாதம் நடைபெற்றிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே பாதுகாப்பு அமைச்சு மீதான அந்த விவாதங்கள் முடிவடைந்த பிற்பாடு அந்த பாதுகாப்பு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீட்டை எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்பதில் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வாக்கெடுப்பை கோரியிருந்த நிலையிலே அங்கு அந்த வாக்கெடுப்பு நடைபெற்ற பொழுது அதற்கு எதிராக தமிழரசு கட்சியினரும் வாக்களித்திருந்தாலும் கூட காவல்துறை, ஸ்ரீலங்கா காவல்துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான அந்த வாக்கெடுப்பு வந்த பொழுது தமிழரசு கட்சியினர் ஒளித்து ஓடிவிட்டார்கள். செல்வம் அடைக்கலநாதனும் ஒளித்து ஓடிவிட்டார். இந்த காவல்துறை இந்த சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது தையிட்டியிலே ஒரு தமிழர்களுடைய காணிகளுக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு இந்த காவல்துறை தொடர்ந்தும் உடந்தையாக இருந்து காவல் காத்து சட்டவிரோத பிக்குவை பாதுகாத்து வருகின்றார்கள். குருந்தூர் மலையிலே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரைக்கு இந்த காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கி வருகின்றார்கள். மயிலத்தமடு மாதவனையிலே அத்துமீறி குடியேறிய பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு இந்த காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு வடகிழக்கு எங்குமே இந்த திருகோணமலையிலே திரியாய் பகுதியிலே ஒரு 2 சதுர கிலோமீட்டர் பகுதிக்குள் 32 விகாரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விகாரைகளுக்கு இந்த காவல்துறையினர் இந்த திட்டமிட்ட வகையிலே தமிழர்களுடைய நிலங்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரைகளுக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த காவல்துறையினருக்கான நிதியொதுக்கீட்டுக்கு எதிரான வாக்கெடுப்பிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அர்ச்சுனா ராமநாதனும் எதிர்த்து வாக்களித்திருக்கின்ற போதும் கூட ஏனையவர்கள் தமிழரசு கட்சியினுடைய 8 பேரும் செல்வம் அடைக்கலநாதனும் அதற்கு எதிர்த்து வாக்களிக்காமல் ஒளித்தோடி இருக்கிறார்கள் என்று சொன்னால் காவல்துறையினருடைய இந்த சட்டவிரோதமான தமிழின விரோத செயல்பாடுகளுக்கு வெள்ளி அடித்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய செயல்பாடுகளினால் தான் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தமிழ் தேசத்திற்கு எதிராக தொடர்ந்து செயல்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக செயல்படக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறுமனே இந்த இனவாத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற காவல்துறையினரையும் அரசையும் மட்டும் நாங்கள் விமர்சித்துக் கொண்டிருப்பதில் பிரயோசனம் இல்லை. இந்த அரசுக்கு தொடர்ச்சியாக முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற தமிழரசு கட்சியினர் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேரும் பதவி விலக வேண்டும். உங்களால் நீங்கள் இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு தொடர்ந்து உடந்தையாக இருக்கக்கூடாது என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே தமிழரசு கட்சியினர் நீங்கள் ஒன்றில் திருந்த வேண்டும், இல்லை என்று சொன்னால் நீங்களும் பதவி விலக வேண்டும். செல்வம் அடைக்கலநாதன், நீங்கள் ஒரு இடத்திலே ஆதரிப்பதும் ஒரு இடத்திலே நடுநிலை வகிப்பதும் நாடகம் ஆடுவதையும் நிறுத்திவிட்டு ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுத்து ஒன்றில் முதுகெலும்பிருந்தால் இதை எதிர்ப்பதற்கு முன்வர வேண்டும். இல்லையென்றால் நீங்களும் பதவி விலக வேண்டும். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாடாளுமன்றத்துக்குள் இருந்து கொண்டு எதிர்த்தரப்பில் இருப்பது போன்று நாடகமாடி அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகளை ஆதரித்து செயல்பட்டு கொண்டு வரவு செலவு திட்டத்தை எதிர்க்காமல் நடுநிலை வகித்து நாடகமாடுகின்ற தமிழரசு கட்சியினுடைய இந்த செயல்பாடுகள் எங்களுடைய இன அழிப்புக்கு இந்த அரசுக்கு உந்துதலாக இருக்கிறது. இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பேரினவாத நிகழ்ச்சிகளுக்கு எதிராக நாங்கள் ஐநாவிலும் சென்று ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றோம். இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கின்றோம். அரச இந்த பௌத்த விகாரை அமைக்கின்ற செயல்பாடுகளுக்கு எதிராக நாங்கள் போராடி வருகின்றோம். இந்த திருகோணமலையிலே நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு எதிராக இந்த அனைத்து சமூகங்களும் தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள் இன வேறுபாடுகளை கடந்து இந்த சட்டவிரோத செயல்பாட்டை கண்டிப்பதன் மூலமாக இந்த இனவாதிகளுடைய செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.